Naam Tamilar கட்சியின் கரும்பு விவசாயி சின்னத்தை தன்வசப்படுத்திய பாரதிய மக்கள் ஐக்கிய கட்சி தங்களுடன் கூட்டணி சேர வருமாறு Seeman-க்கு அழைப்பு விடுத்துள்ளது. நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் அனைத்து கட்சிகளும் தேர்தல் பணிகளில் தீவிரம் காட்டத் தொடங்கியுள்ளன. அதன்படி Seeman-இன் Naam Tamilar கட்சியும் தேர்தலில் கரும்பு விவசாயி சின்னத்தில் போட்டியிடுவதாக அறிவித்து தேர்தல் பணிகளை செய்து வருகிறது. ஆனால் திடீரென இந்திய தேர்தல் ஆணையம் Naam Tamilar-இன் கரும்பு விவசாய சின்னத்தை கர்நாடகாவைச் சேர்ந்த பாரதிய பிரஜா ஆகியதா என்ற கட்சிக்கு ஒதுக்கியது. இதனால் டெல்லி உயர்நீதிமன்றத்தில் தங்களது கட்சிக்கே கரும்பு விவசாய சின்னத்தை ஒதுக்க தேர்தல் ஆணையத்துக்கு உத்தரவிடக் கோரி Naam Tamilar கட்சி சார்பில் வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கின் விசாரணையின் போது தலைமை நீதிபதி Naam Tamilar கட்சி என்பது அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி அல்ல என்றும் முதலில் வருவோருக்கே முன்னுரிமை என்ற அடிப்படையில் தேர்தல் ஆணையம் கரும்பு விவசாய சின்னத்தை வேறு ஒரு கட்சிக்கு ஒதுக்கிவிட்டதாகவும் கூறினார். அத்துடன் இந்த நடைமுறையை எப்படி மாற்றிவிட முடியும் என கேள்வி எழுப்பிய அவர், Naam Tamilar கட்சிக்கு கரும்பு விவசாய சின்னம் லக்கியான சின்னமாக இல்லை என்பது போல தெரிகிறது என்று கருத்தை முன்வைத்தார். கரும்பு விவசாய சின்னத்தை கைப்பற்ற Naam Tamilar கட்சி தொடர்ந்து முயற்சி செய்து வருகிறது. இந்த நிலையில் Naam Tamilar கட்சியின் கரும்பு விவசாய சின்னத்தை தன்வசப்படுத்திய பாரதிய மக்கள் ஐக்கிய கட்சி தங்களுடன் கூட்டணி சேர வருமாறு Seeman-க்கு அழைப்பு விடுத்திருக்கிறது. அந்த கட்சி தங்களுடன் கூட்டணி அமைத்தால் தமிழ்நாடு முழுவதும் குறிப்பிட்ட தொகுதிகளை Naam Tamilar கட்சிக்கு ஒதுக்க தயாராக இருப்பதாக அறிவித்திருக்கிறது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.